அனைவருக்கும் வணக்கம். ஜூன் முப்பதாம் தேதி நடக்க இருக்கும் சனி வக்ர பயிற்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் தனுசு ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கும்பராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் சனி இருக்கார். அதுதான் அந்த ராசியின் கடைசி நட்சத்திரம். இப்படிப்பட்ட நிலையில் அவர் பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்வார். இதனால் அது வக்ர பயிற்சி. ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்ர பயிற்சி அடைகிறார் சனி பகவான். அதன் பின்பு அக்டோபர் ஐந்தாம் தேதி பின்னோக்கி சென்று அவிட்டம் நட்சத்திரத்தை அடைகிறார். சனி பகவான் அடிக்கடி இடம் மாற கூடியவர் அல்ல. ஒவ்வொரு ராசியில நீண்ட காலம், அதாவது இரண்டரை ஆண்டு காலம் இருக்கும் குணம் கொண்டவர் சனி பகவான். ஒரு ராசியில இருக்கிறார் என்றால் அந்த ராசிக்கு மட்டுமல்ல, பனிரெண்டு ராசிகளுக்குமே நல்ல பலன்களையும் கெடு பலன்களையும் கொடுக்கக்கூடியவராக இருக்காரு. அத்தோடு அவ்வப்போது முன்னும் பின்னும் நகர்ந்து பலன்களை மாற்றுவார். சில சமயங்கள்ல ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார். இப்படி சனி பின்னோக்கி நகர்வதை வக்ர பயிற்சி என்று கூறுவாங்க. ஜூன் முப்பதாம் தேதி நடக்க இருக்கும் சனி வக்ர பயிற்சி தனுசு ராசிக்கு எதிர்பாராத பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு தூக்கத்துல பிரச்சனை இருக்கலாம். அகலக்கால் வைக்க வேண்டாம். வாகனங்களில் செல்லும் போது கவனம் சேவை. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படலாம். இதனால் உங்களுக்கு பின்ன பாதக பலன்கள் ஏற்படும். அப்பாவுடன் உறவுல சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வாயை கொடுத்து மாட்ட வேண்டாம். சண்டைக்கு செல்ல வேண்டாம். யார் மனதையும் புண்படுத்த வேண்டாம். யோசித்து முடிவெடுங்கள். அது மட்டும் இல்லாமல் வயிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அண்ணன் தம்பி உறவுல சிக்கல்கள் ஏற்படலாம். இதனால் கவனமாக யோசித்து பேசுங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியம் கெடும். இந்த வக்ர பயிற்சி உங்களுக்கு கொஞ்சம் ரிஸ்கானதாக இருக்கு. சனி வரும் இடத்தை உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். இங்கே பார்வையிடுவதால உங்கள் வாழ்க்கையில அடியோடு மாறப்போகிறது. திருமண உறவுல பிரச்சனைகள் தீரும். குழந்தை பாக்கியம் உண்டு. உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ப்ரமோஷனுடன் கூடிய சம்பள உயர்வு கிடைக்கும். நீங்கள் தொடங்கும் தொழில் வெற்றி அடையக்கூடியதாக இருக்கு. இத்தனை காலம் வேலையில்தான் பிரச்சனை நிலவியது. இனி இந்த பிரச்சனை இருக்காது. புதிய தொழில் வியாபாரம் தொடங்குபவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுக்கு தூக்கத்தில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருப்பது, வாகனம் ஓட்டும் போது நீங்கள் கவனமாக இருப்பதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
ஏழரை சனி முடிந்துவிட்டாலும் இன்னும் சில பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும். கடனை திருப்ப கொடுக்காமல் இழுத்தறிந்தவர்கள் வீடு தேடி வந்து பணத்தை கொடுக்கும் சூழல் உருவாகும். எதிர்பாராத பணவரவு இருக்கு. அதே நேரத்தில் புதிய முயற்சிகளில் தடைகள் ஏற்படக்கூடும் என்பதால் கவனம் தேவை. வாகனங்களில் செல்லும் போது நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உடல் நலம் உழைப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. காதலிப்பவர்களுக்கு இது கொஞ்சம் சிக்கலான காலம். வார்த்தைகளில் நிதானமும் கவனமும் தேவை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கு. இரண்டு மற்றும் மூன்றாம் வீட்டிற்கு அதிபதியான சனி இந்த ஆண்டு உங்களுக்கு கும்பராசியில மூன்றாம் வீட்டில் இருப்பதால சனி பகவான் நடுநிலை வகிக்கும் கிரகமாகவும் மூன்றாம் வீட்டின் தைரியமாகவும் சனி முன்னேற்றம் வீட்டில் இருப்பதால தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழிலில் நன்மைகள் கிடைக்கும். நீங்கள் பணம் சம்பாதிக்கும் நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. உங்கள் சகோதர சகோதரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சனி பெயர்ச்சியின் போது பலன்கள் பெறுவதில் உங்களுக்கு தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உற்றார் உறவினர்களின் ஆதரவால் நீங்கள் பலனடைவீங்க. சனி பெயர்ச்சி இந்த உங்களுக்கு இந்த நேரத்தில் தொழில பதிவு உயர்வு மற்றும் பிற சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடியதாகவும் பிற சலுகைகள் போன்ற பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாகவும் இருக்கு. இந்த நேரத்தில் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். குடும்பத்தின் மீதான உங்கள் பொறுப்புகள் அதிகரிக்கலாம் மற்றும் உங்கள் பொறுப்புகளை நிறைவேற்ற நீங்கள் அதிக கடன் வாங்கி வேண்டியிருக்கும். இதன் காரணமாக உங்கள் தோள்களில் உங்களுக்கு சுமை ஏற்பட அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. இந்த சனி வக்ர பயிற்சியால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றம் ஏற்பட போகிறது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக சனி பகவானை வழிபடும் போது நாம் எள் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. சனி பகவானை வழிபடும் போது நாம் முழு மனதோடு வழிபட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். சனி கொடுத்தாலும் சரி கெடுத்தாலும் சரி அதை யாராலும் தடுக்க முடியாது. நவ கிரகங்களில் மிகவும் முக்கியமான பாவ கிரகமாக சனி கருதப்படுது. சனியும் ஜென்ம பகைவர்கள் ஆவார். ஒரு ராசியில இரண்டரை வருடம் தங்கும் கிரகம் சனி. இந்த ராசி மண்டலத்தை ஒரு முறை சுற்றி வர முப்பது வருடங்கள் ஆகிறது. சனியின் ஆட்சி வீடு மகரம், கும்பம், உச்ச வீடு துலாம், நீச்ச வீடு மேசம், பகை வீடு சிம்மம். சனிக்கு நட்பு கிரகங்கள் புதன், சுக்கிரன், ராகு, கேது, சமகிரக குரு. பகை கிரகம் சூரியன், சந்திரன், செவ்வாய். பூசம், அனுசம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் சனி அதிபதியாக இருக்கிறதாக சொல்லப்படுது. சனி திசை பத்தொன்பது வருடங்களாக சொல்லப்படுது. சனி ஆண் கிரகமும் இல்லாமல் பெண் கிரகமும் இல்லாமல் அலியாக இருக்கிறதாக சொல்லப்படுது.
இப்படி சனி பகவான் நாம் சனி தோஷம் நீங்க முழுமையாக வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானை வழிபடும் போது நாம் அவருக்கு பரிகாரமாக தலமாக திகழ்வது தான் திருநள்ளாறு. இப்பகுதியில் முதலில் தர்பாயனம் என்று அழைக்கப்படுவது ஏனென்றால் இங்கு தர்பை அடர்ந்து வளர்ந்திருக்கிறதாக சொல்லப்படுது. இதன் காரணமாக இந்த கோவிலுக்கு வரும் சிவபெருமான் தர்பணேஸ்வரர் என்று அழைக்கப்படுறாரு. இந்த கோவிலில் இருக்கும் அம்பிகையின் பெயர் பிரக்னேஸ்வரியாக சொல்லப்படுது. சனி பகவானின் பிடியில் சிக்கியிருந்த நல மகாராஜாவை சிவபெருமான் காப்பாற்றியதால் இந்த இடம் திருநள்ளாறு என்று அழைக்கப்பட்டிருக்கு. சனி பகவானால் ஏற்பட்ட தோஷங்கள் போக நம்ம அவர் வீற்றிருக்கக்கூடிய சனி பகவான் சிவபெருமானின் கட்டளையை பக்தர்களுக்கு நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கிறாரு. இந்த சிவபெருமானை வணங்கினால் சனி பகவானால் ஏற்படும் உக்கிரமான பாதிப்பு கூட நிவர்த்தியாகும் என்பது ஐதீகம். சனி பகவானால் ஏற்படும் அஷ்டம சனி, கண்ட சனி, மத்திய சனி, ஜென்ம சனி போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வந்து பரிகாரம் செய்வதால் நிவர்த்தியாகும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. பொதுவாக சனி பகவான் கும்பத்தில் இருக்காரு. இந்த ஆண்டு அது வேறு எந்த ராசியிலும் பயிற்சி ஆகாது. ஆனால் இந்த பயிற்சி சனியின் வக்ரம் மற்றும் இயக்கத்தின் அடிப்படையில் இருக்கிறதாக சொல்லப்படுது. சனி அர்ப்பணிப்பை குறிக்கிறது மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் கடுமையாக நடவடிக்கைகளில் கிரகம் என்று அழைக்கப்படுது. சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் ஒழுக்கமாக இருக்க கற்றுக்கொள்கிறார் மற்றும் தனி கிரகத்தில் இருந்து பெறப்பட்ட இந்த குணங்களின் காரணமாக இது நபர் தனது வாழ்க்கையின் இலக்கை அடைய உதவுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் படி சனியின் செல்வாக்கின் கீழ் ஒரு நபர் சரியான நேரத்தில் மற்றும் நியாயமானவராக மாறுகிறார். சனி ஒரு ஆசிரியராக நமக்கு மதிப்புமிக்க வாழ்க்கை பாடங்களை கற்றுத்தருகிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சனியின் வக்ர பயிற்சி மிதுன ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசிக்கு எட்டாம் அதிபதியாக ஒன்பதாவது வீட்டின் அதிபதியாக சனி கும்ப ராசியில சஞ்சரிக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒன்பதாம் வீடு அதிர்ஷ்டமானதாகவும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்கள் பக்கத்தில் அதிர்ஷ்டம் வருவதில் தாமதங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சனியின் பயிற்சியின் தாக்கத்தில் தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. சனிக்கிழமை நாட்களில் எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானை நேருக்கு நேர் நின்று வழிபடாமல் நாம் ஒரு பக்கமாக நின்று வழிபடுவதாலும் சனி பகவானின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.